நம்ம Pragalya சேனலில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வாழைக்காய் சிப்ஸு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வழக்கமாக வாழைக்காய் சிப்ஸ்னாலே நேந்திரங்காயில் தான் சிப்ஸு செய்வாங்க கடைகளில். இப்போ நம்ம வீட்டில் விளைஞ்ச வாழைக்காய் நம்ம மற்ற தேவைக்காக பயன்படுத்திட்டு மீதி காயை சிப்ஸு போட்டால் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், நாமளும் சாப்பிடலாம். அதனால் மீதமுள்ள காய்களில் நம்ம வீட்டில் விளைஞ்ச வாழைக்காயில் உள்ள மீதமுள்ள காய்களை எடுத்து அதை நல்ல இதமாக தோல் சீவி, இப்போ நம்ம வீடியோவில் காணொலியில் பார்க்கோம் இல்லையா, அது போல் தோலை நீக்கிட்டு கடைகளில் இதை ஈஸியாக செய்திருவாங்க. அதுலேயும் கஷ்டம்தான். நம்ம வீட்டில் செய்யும்போது அந்த வாழைக்காயினுடைய பசையெல்லாம் கைகளில் ஒட்டிக்கும். அதுக்கு நாம் என்ன செய்யணும், கைகளில் ஃபுல்லாக எண்ணெயை தடவி, எண்ணெயை ஏதாவது சமையல் பண்ணக்கூடிய அந்த எண்ணெயை கையில் நல்லா அப்ளை பண்ணிக்கணும். கையில் எண்ணெய் தடவும் போது இந்த வாழைக்காயும் பிடிக்க முடியாது, வழுக்கும். அப்போது நம்ம அதை பார்த்து பார்த்து செய்யணும். இந்த நம்ம எடுத்து வச்ச வாழைக்காயெல்லாம் தோலை நீக்கிட்டோம்னா ஈஸி. அதுக்கப்புறமா அதை சின்ன சின்ன துண்டுகளாக, நம்மக்கிட்ட உள்ளது வந்து பொட்டேட்டோ ஸ்லைசர் தான் இருக்குது. இந்த வாழைக்காய் ஸ்லைசரை அந்த பொட்டேட்டோ ஸ்லைசரில் பண்ண முடியாது. அப்போ நம்ம கைகள்லேயே சின்ன சின்ன துண்டுகளாக இந்த கத்தி வச்சு நம்ம வெட்டி எடுக்கணும். அது எப்படின்னு நாம் இந்த காணொலியில் பார்க்கலாம். இந்த வாழைக்காயில் உள்ள தோலெல்லாம் நம்ம நீக்கிட்டோன்னா அடுத்தது ஈஸி தான். அதுக்கப்புறமா அதை வந்து நம்ம ஸ்லைஸ் பண்ணிவிட்டு நம்ம பக்கத்தில் எடுத்து வச்சுருக்கோம் பாத்திரத்தில் தண்ணியும் அதில் கொஞ்சம் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டுருக்கோம். இந்த வெட்டி எடுத்த இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது கையில் எண்ணெய் அப்ளை பண்ணது. இப்போ வாழைக்காயினுடைய தோலை நீக்கிட்டு அதை சின்ன சின்ன துண்டுகளாக ஸ்லைஸ் பண்ணி நம்ம கலந்து வச்சுருக்கக்கூடிய உப்பு மஞ்சத்தூள் கலந்த தண்ணியில் இதை நம்ம போட்டு நல்லா கழுகி எடுக்கணும். அப்போது அந்த வாழைக்காய் துண்டுகளில் உள்ள பசை அந்த தண்ணியில் நீங்கிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வெட்டி வச்ச அந்த துண்டுகளில் உப்பும் மஞ்சள் தூளும் கலந்துடும். அப்போது அதை நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் வாழைக்காயெல்லாம் தோல் நீக்கியாச்சு. இப்போ நாம் இதை சின்ன சின்ன துண்டுகளாக அந்த உப்பு மஞ்சத்தூள் கலந்த தண்ணியில் சின்ன சின்ன துண்டுகளை வெட்டி அதில் போட்டு 10 நிமிஷம் கழித்து அதை நாம் அந்த வாழைக்காய் துண்டுகளை மட்டும் வெளியில் எடுக்கணும். இது மாதிரி செய்யும்போது அந்த வாழைக்காயில் உள்ள பசையெல்லாம் அந்த உப்பு தண்ணியில் போயிடும். நமக்கு அந்த வாழைக்காய் துண்டுகளில் உப்பும் மஞ்சத்தூளும் கலந்து அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கும்போது நம்ம ஃப்ரை பண்ணி முடித்த உடனே சாப்பிடலாம். அந்த மாதிரி இதை சின்ன சின்ன துண்டுகளாக அந்த தண்ணியிலே நம்ம போட்டு 10 நிமிஷம் வச்சிட்டோம்னா அந்த தண்ணியிலேயே அது நல்லா சேர்ந்து கிடைக்கும். மஞ்சத்தூள் உப்பெல்லாம் சேர்ந்து கிடைக்கும். நம்ம தனியாக அந்த சிப்ஸில் கலக்க வேண்டிய அவசியம் ஏற்படாது. பொதுவாகவே நாம் சமையலுக்கு பயன்படுத்தும் போது வாழைக்காய், கத்திரிக்காய், சேனை இதெல்லாம் நம்ம வெட்டும்போதே தண்ணி பக்கத்தில் வச்சுட்டு கட் பண்ணி கட் பண்ணி நம்ம அந்த தண்ணியில் போட்டுடுவோம். ஏன்னா கலர் சேஞ்ச் ஆகிடும், அது அந்த சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு வேணும் இல்லையா? அதனால் அதே போல் தான் இதுவும். இப்போ நம்ம சிப்ஸு செய்யும்போது நம்ம டைரெக்டாக சாப்பிட்றோம். அப்போ அந்த வாழைக்கானுடைய அந்த பசத்தன்மை நமக்கு போகணும் இல்லையா? இதோ இப்போ நம்ம பார்க்கக்கூடியது போல் உப்பும் மஞ்சள் தூளும் கலந்த தண்ணியை பக்கத்துலேயே வச்சிட்டோம்னா அந்த துண்டுகளை, வாழைக்காய் துண்டுகளை வெட்டி வெட்டி அதில் போட்டுடலாம். போட்டு நல்லா 10 நிமிஷம் அப்படியே வச்சுட்டு அதை மேலோட்டமாக லேசாக கழுகி எடுத்துட்டோம்னா அதில் உப்பும் மஞ்சளும் சேர்ந்துடும். சேர்ந்ததும் அதை எடுத்து கொஞ்சம் ஃபேனுக்கு கீழே அப்படியே வச்சிட்டோம்னா கொஞ்சம் காஞ்சி கிடைக்கும். தண்ணியெல்லாம் நல்லா கொஞ்சம் வற்றிட்டு காஞ்சி கிடைக்கும். அதுக்கு அடுத்தது நாம் எண்ணெய் சட்டி வச்சு அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அதை இப்போ பார்க்கலாம். இதோ நம்ம காய வச்சு எடுத்தாச்சு. தண்ணி உப்பு மஞ்சள் கலந்த தண்ணியில் இந்த வாழைக்காவை கழுகி எடுத்தாச்சு. நம்ம கட் பண்ணும்போது எப்படி இருந்துச்சு, இப்போ பார்க்கும்போது அது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, தண்ணிலையும் உப்புலேயும் கலந்ததுனால. இப்போ எண்ணெய் காய வச்சு எண்ணெய் காஞ்சிடுச்சான்னு பார்க்கறதுக்கு ஒரு சின்ன பீஸை போட்டு நம்ம செக் பண்ணிட்டோம், காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச வாழைக்காய் துண்டுகளை அப்படியே எண்ணெயில் போட்டு எடுத்துட வேண்டியது தான். பட் ஒன்றே ஒன்று ஞாபகம் வச்சுருக்கணும், நம்ம வாழைக்காய் கட் பண்ணோம்னா அதை தண்ணியில் போட்டு எடுக்கணும். அந்த தண்ணியில் உப்பும் தேவையான அளவு மஞ்சத்தூளும் போட்டு கலந்து வச்சிட்டோம்னா அந்த பசத்தன்மையும் போயிடும், வாழைக்காயிலையும் உப்பு சேர்ந்து கிடைக்கும். அந்த எண்ணெய் நல்லா கொதிச்சிடக்கூடாது, மைல்டான சூடில் இருந்தால் போதும். இப்போ நம்ம மொத்தத்தையும் தனித்தனியாக போடாமல் இப்படி பஞ்சாக அதிகமாக கைப்பிடி அளவு எடுத்து போட்டோம்னா தான் அது அழகாக நின்று நிதானமாக நல்லா கிறிஸ்பியாக வெந்து கிடைக்கும். கடைகளில் பண்ணும்போது நல்ல பெரிய அடுப்பில் வச்சு செய்வாங்க. நம்ம வீட்டில் கேஸ் ஸ்டவ்வில் செய்யும்போது அந்த கடை மாதிரி நமக்கு கிடைக்காட்டாலும் கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஏன்னா மைல்டான தீயும் நம்ம இரும்பு கடாயில் தான் செய்கிறோம். நல்ல சூடு எண்ணெயில், எண்ணெய் வந்து மிதமான சூடில் போக போக அது வந்து ஹீட்டு கொடுத்து அந்த வாழைக்காயை நல்லா வேக வச்சு நல்லா ஃப்ரை, டீப் ஃப்ரை பண்ணி கிடைக்கும். இதை இப்படி பார்த்தீங்களா, கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் எடுக்கணும். வேகமாக நமக்கு செய்ய முடியாது. கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக தான் இதை செய்து எடுக்கணும். இதே போல் வாழைக்காய் சிப்ஸு நீங்களும் வீட்டில் செய்து பார்த்துட்டு இந்த சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை பயன்படுத்தி பனானா சிப்ஸ் செய்து சாப்பிட்டுட்டு எப்படி இருந்ததுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்ததுக்கு நன்றி. Thank you.